මේ ඝාතන රැල්ලට, ඝාතන සංස්කෘතියට නිමක් නැහැ.
கொலை கலாசாரம் முடிவில்லாமல் தொடர்கிறது.
දැන් ඊයේත් මිනීමැරුමක් සිද්ධ වුණා.
நேற்றும் ஒரு கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
ජාතික ආරක්ෂාව, ජන සමාජයේ ජනතාවගේ ආරක්ෂාව, විනිසුරුවරුන්ගේ ආරක්ෂාව, පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ගේ ආරක්ෂාව, මේව පිළිබඳව මං හිතනවා අපේ නීති හා සාමය ඇමතිතුමාට යම්කිසි පැහැදිලි විධිමත් වැඩපිළිවෙලක් මේ පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරන්න සිද්ධ වෙයි.
தேசிய பாதுகாப்பு, மக்களின் பாதுகாப்பு, நீதிபதிகளின் பாதுகாப்பு, பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு ஆகியவை தொடர்பில் சட்டம் ஒழுங்கு அமைச்சர் இந்த பாராளுமன்றத்திற்கு தெளிவான வேலை திட்டம் ஒன்றை முன்வைக்க வேண்டும்.
මේක තවදුරටත් ප්‍රමාද කරන්න බෑ.
මේ සම්බන්ධයෙන් ඊයේ දින පාර්ලිමේන්තුවට ප්‍රකාශයක් කරනු ලැබුවා ගරු විනිශ්චයකාරතුමන්ලාගේ ආරක්ෂාව සම්බන්ධයෙන් කිසිදු අඩු කිරීමක් කරලා නැහැ.
இது தொடர்பில் நேற்று நான் பாராளுமன்றத்திற்கு விசேட அறிவிப்பை வெளியிட்டேன். நீதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்படவில்லை.
දිගින් දිගටම ලබා දෙන ආරක්ෂාව ඒ අයුරින්ම ලබා දෙනවා.
பல இடங்களில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றன. அவை தொடர்பில் விசாரணைகள் இடம்பெறுகின்றன.
ස්ථානකින් වෙඩි තැබීම් සිද්ධ වුණා.
சில கொலைகளுக்கு முன்னர் கொலை கொண்ட நபர்கள் வெளியிட்ட காணொலி ஊடாக பல விடயங்கள் தெரிய வந்துள்ளன.
මේ හැම වෙඩි තැබීමක් සම්බන්ධ විමර්ශන සිද්ධ වෙමින් පවතිනවා. සමහර ඝාතන සම්බන්ධයෙන් එම පුද්ගලයන් ඝාතනය වීමට පෙර ආතුව නිකුත් කරන ලද වීඩියෝ පට හරහා යම් යම් කාරණා අනාවරණය වුණා.
அது தொடர்பிலும் கவனம் செலுத்தி விசாரணை இடம்பெறுகிறது. அதேபோல் ஆங்காங்கே இடம்பெறும் பாதாள உலக குழு செயற்பாடுகள் ஒரு குறிப்பிட்ட திட்டமிட்ட கும்பலின் தேவைக்காக இடம்பெறுவதாக தகவல் கிடைத்துள்ளது.
ඒ පිළිබඳව විශේෂ අවධානයක් යොමු කරලා ඒ පිළිබඳව විමර්ශන සිද්ධ වෙනවා.
கைது செய்யப்பட்டவர்களின் தொலைபேசி மற்றும் அவர்கள் வழங்கிய தகவலுக்கு அமைய இந்த விடயம் தெரிய வந்துள்ளது.
ඒ වගේම මේ තැන තැන සිදු වූ පාතාල ක්‍රියාකාරකම් මේ වන විට එක්තරා සංවිධානාත්මක කල්ලියක උවමනාව මත සිදුවෙන බවට තොරතුරු ලැබිලා තියෙනවා.
அது தொடர்பிலும் விசாரணை இடம்பெறுகிறது. பொதுமக்களின் பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு தொடர்பில் நாம் பொறுப்புடன் உள்ளோம்.
විශේෂයෙන් අත්අඩංගුවටගත් අයගේ දුරකථන සහ ඔවුන්ගේ කොහොම වුණත් රටේ ජනයාගේ මහජන ආරක්ෂාව, ජාතික ආරක්ෂාව පිළිබඳව අපි වගකීමක් දරනවා.
எவ்விதத்திலும் அது வீழ்ச்சியடைய இடமளிக்க மாட்டோம்.
කිසිදු බිඳවැටීමකට ඉඩ දෙන්නේ.